இந்த காணொலியை போட வேணுமென்று நீண்ட நாளாக எனக்கு ஆசை. ஆனாலும் கூட அவரிடம் கேட்டு சம்மதிச்சு தான் இந்த காணொலியை எடுக்க வேணும் என்கின்ற ஒரு விடயம். அதில் கேட்டு நான் சம்மதிச்சு தான் எடுக்க சொல்லி. இது வந்து கோட்டைக்கல்லாறில் அந்த இறக்கத்தில், அதாவது பாலத்தடியில் உள்ள ஒரு அப்பம் சுடுற இடம். இந்த அப்பம் சுடுற இடம் வந்து கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் சுடுறாங்க. கணவன் வந்து உதவியாளராக நிற்கார். வந்து இவர் வந்து கொழும்புல செக்யூரிட்டி கார்டாக வேலைஞ்சவர். இப்போ செய்கிறா. ஓ, நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாக செய்கிறீங்க இது?
6 வருஷம்.
ஆ?
6 வருஷம்.
6 வருஷமாக செய்கிறீங்க, தொடர்ந்து செய்வீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் சுடுவீங்க?
நாங்கள் 3 மணிலிருந்து 9 மணி.
3 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் சுடுவீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை அப்பம் சுடுவீங்க?
அப்ப தென்றல்ல ஒரு நாளைக்கு 3 கொத்து அரிசி போடுவோம்.
ஒரு நாளைக்கு?
3 கொத்து.
ஒரு நாளைக்கு அப்பத்தை நாங்கள் எண்ண மாட்டோம், எத்தனை சுடுறோன்னு எண்ண மாட்டோம். ஆனால் ஒரு நாளைக்கு 3 கொத்து அரிசி போடுவோம்னு சொல்கிறாரு. எல்லா அப்பமும் வித்துருவீங்க நீ? எல்லாம் விற்பனை ஆயிரும். கடன் டிமாண்ட், கடன் டிமாண்ட் தானே? ரைட். அப்போ இதில் இதை வந்து சுடுறதுக்கு என்னம்மா இதுக்கு மாவு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மா கொஞ்சம் கை அரிசிமா தான் பச்சரிசியில் கொஞ்சம் கப்பி வச்சு இடிக்கணும்.
அரிசிமா பச்சரிசியில் கப்பி வச்சு இடிக்கணும்.
கப்பி வச்சு இடிச்சு அதை அந்த கப்பியை கஞ்சி காய்ச்சி,
கப்பியை கஞ்சி ஆச்சி
இதுக்குள்ளே ஊற்றி அதை கொஞ்சம் பதப்படுத்தி எடுக்கணும்.
எடுக்கணும். அப்போ அரிசி மாதை வறுக்கிறல தானே?
இல்லை இல்லை,
பச்சைமா கப்பியோட எடுத்து என்ன செய்யறேன்னு சொல்கிறீங்க?
கஞ்சி காய்ச்சி.
கஞ்சி காய்ச்சிரு எல்லாம் ஒடிச்ச முழு மாவையும் எடுத்து கஞ்சி.
இல்லை, மா வேறையா அந்த கப்பியை வேறையா வச்சு கஞ்சி காய்ச்சி.
மாவு வேறையா கப்பி வேறையா கஞ்சி காய்ச்சி. இப்போ கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டீங்க. எடுத்தது பிறகு
மாவுக்குள்ளே ஊற்றி குழைக்கணும்.
மாவுக்குள்ளே ஊற்றி அந்த கப்பி கஞ்சை கரைக்கணும்.
கஞ்சியை கரைக்கணும்.
அதாவது கப்பியில் காஞ்சப்பட்ட கஞ்சையும் மாவையும் கரைக்கணும், தண்ணி ஊற்றி கரைக்கணும்.
மாவை கரை தண்ணி இல்லை, அந்த கஞ்சிலாம் கரைக்கிறோம்.
கஞ்சியில் தான் கரைக்கணும். அதாவது அந்த மாவை கரைக்கிறதுக்கு தான் கரைப்பனாக பயன்படுத்தப்படுது வந்து கஞ்சி. அந்த மாவிலிருந்து புறப்பட்ட கஞ்சி. பிறகு என்ன செய்கிற?
பிறகு ஒரு பின்னேரம் 11 மணிக்கு மூடி வச்சு போட்டு பின்னேரம் நாங்கள் 3 மணிக்கு கரைக்கிறோம் பால்.
11 மணிக்கு அதை அப்படியே மூடி வைக்கிற. அதாவது கஞ்சியையும் கப்பி கஞ்சியையும் மாவையையும் மூடி வைக்கிற, கலந்து குழைச்சி போட்டு மூடி வைக்கிற.
அப்பா புளிக்கும்.
அப்பா புளிக்கும். அப்பா அப்பா புளிக்கும்.
புளிக்கும்.
புளிச்சதுக்கு பிறகு 11 மணிக்கு
வச்சு 3 மணிக்கு வரக்குள்ள தான் ரெடி பண்ணுவோம்.
3 மணிக்கு வரக்குள்ளே நீங்கள் இங்கே வர போகிறீங்க. 3 மணிக்காண்டா நீங்கள் ரெடி பண்ணுவீங்க. ரெடி பண்ணுறது எப்படி ரெடி பண்ணுறது?
தேங்காய் பால், தேங்காய் திருவி முதல் திக்கா பால் எடுப்போம்.
தேங்காய் பாலில் முதலாவது பால் எடுக்கணும், திக்கா எடுக்கணுமா, தலைப்பால்னு சொல்லுவாங்க.
ஓ, அதுக்கு அதை வேறையா வச்சு தண்ணி ரெண்டாம் பாலில் மாவை கரைக்கிறோம்.
அதுக்கு பிறகு ரெண்டாம் பாலில் அதை வேறையாக வச்சிருவீங்க. வச்சுட்டு ரெண்டாம் பாலில் எடுத்த அந்த முழு மாவையும் கப்பியோட எடுத்த மாவை கரைப்பீங்க.
கரைச்சி தான் அளவு தெரியும்.
ஓ.
அதான் அப்பம்.
அப்போ அந்த பற்றி எடுத்துக்கொண்டு திரும்ப வந்து அப்பம் சுடுறீங்க. அப்போ இந்த சட்டி வந்து மேலே கீழே வைக்கிறீங்க நீ? இது கீழே நீங்கள் பூசுறீங்க. இது வந்து நல்லெண்ணெயா எண்ணெயா?
நான் நல்லெண்ணெய்.
அப்பா சட்டி சட்டி.
ஆ?
அப்பா சட்டி கிளம்பும்.
என்ன சாமான் போடுற?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் போட்டால் இருக்கு. அப்போ அதெல்லாம்
இல்லாட்டி சட்டி கிளம்பாது.
சட்டி கிளம்பாது. அப்போ நல்லெண்ணெயால் அடிக்கடி கிளப்பி கொண்டு இருக்கணும்.
என்ன என்ன?
அப்போ ஒரு அப்பம் எவ்வளோ விற்கிறீங்க?
ஜோடி 80 ரூபா.
ஒரு சோடி அப்பம் 80 ரூபாயா விற்கிறீங்க. ஒரு சோடி அப்பம் 80 ரூபா. ஒரு சோடி அப்பம் 80 ரூபாயா விற்கிறீங்க.
சக்கரை அப்பம் 100 ரூபா.
ஆ?
சக்கரை அப்பம் 100 ரூபா.
என்ன, சக்கரை அப்பம் 100 ரூபா.
முட்டப்பம் ஜோடி.
அப்பம் ஜோடி.
எவ்வளவு?
ஜோடி 200.
முட்டை அப்பம் ஜோடி 200 ரூபா. முட்டப்பம் ஒரு ஜோடி 200 ரூபா.
சக்கரை அப்பம் போடுங்க, சக்கரை அப்பம்.
சாதாரணமான அப்பம் ஒரு ஜோடி வந்து எவ்வளவு சொன்னீங்க?
80 ரூபா.
ஒரு ஜோடி 80 ரூபா. சக்கரை அப்பம் ஒரு ஜோடி 100 ரூபா. வந்த வகையில் செய்கிறீங்க. நல்ல டிமாண்டாக இருக்கேனே. இப்போ இந்த வேலையெல்லாம் எத்தனை மணிக்கு முடியும்?
எந்த வேலை?
அதாவது 9 மணியோட முடிச்சிருவீங்க. அப்போ இதில் நீங்கள் உரிமட்டை தேடணும் வேணே. இந்த அடுப்பு குத்துறது உரிமட்டை மட்டும்தானே பயன்படுத்துறீங்க? ஏன் நீங்கள் கொல்லி பயன்படுத்துறதில்ல?
கொல்லி பயன்படுத்தினா கருகி போயிடும்.
ஆ.
அப்பம் பத்திரு.
கொல்லி வச்சிங்கன்னா அப்பம் பத்தி மண்டபடியா இதை போடுறீங்க என்ன? கொல்லி வச்சா அப்பம் பத்தி போயிடும் மண்டபடியினால நீங்கள் வந்து உரிமட்டை பயன்படுத்துறீங்க என்ன? உரிமட்டை பயன்படுத்து. அப்போ அதிகமாக அப்பம்னா நோமல் அப்பம் போகுமா, சக்கரை அப்பம் போகுமா, முட்டப்பம் போகுமா?
மூன்று போகும்.
ஆ?
மூன்று அடி.
மூன்றும் போகும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சக்கரை அப்பம் சுடுறீங்க. சக்கரை அப்பத்தில் என்ன குழைச்சி எடுத்துருக்கீங்க? இதில் சீனியும்
சீனி சர்க்கரையும்.
சர்க்கரை.
சர்க்கரையும் சர்க்கரையும் சீனியும் தேங்காய் பூவும் போட்டு குழைச்சி எடுத்துருக்கீங்க.
சீனியும் தேங்காய் பூ.
அதுதான் சொல்கிறது சக்கரை அப்பம் என்ன? இப்போ தூக்கி அதுக்கு மேலே அந்த இதை வைக்கிறீங்க என்ன? ரைட். இப்போ வந்து படுக்கிறப்போ இந்த அப்பத்தை எடுக்க போகிறாங்க.
நார்மல் அப்பம் அது.
ஓ, இது வந்து நோமல் அப்பம் என்ன? ரைட். அதான் இப்போ இந்த அப்பம் சுடுற மாதிரி அழகமாக இருந்தது. அதை வந்து கல்லடி பால, அதாவது கல்லடி என்று இல்லை, கல்லாறு பாலத்தில், கோட்டைக்கல்லாறு பாலத்தில், கோட்டைக்கல்லாறு பாலத்தில் இறக்கத்தில் இந்த அப்பன் சூடுற கடை பிரதான வீதியில் அமைஞ்சிருக்குது. இப்போ இவ அழகாக சொன்னாவோ, மூன்று கொத்து அரிசி எடுத்து அந்த அரிசை முதல் வந்து இடிச்செடுக்கணும். பச்சை அரிசி எடுத்து இட வச்சு இடிச்செடுத்து அதில் கப்பியை வேறையாக குழைச்செடுக்கிறதா? கப்பி என்ன வேணும்? கஞ்சி காய்ச்சணும். இதில் வார கப்பி எடுத்து முதலாவது கஞ்சி காய்ச்சணும். திரும்ப அந்த கஞ்சியையும் அந்த இடிச்ச மாவையும் போட்டு குழைச்சி எடுக்கணும். குழைச்சிட்டு அதை எத்தனை மணிக்கு குழைப்பீங்க?
11.
11க்கு குழைப்பீங்க. குழைச்சி போட்டு அப்படியே வச்சுக்கொண்டு திரும்ப வந்து தேங்காய் பால், தேங்காய் எடுத்து தேங்காயில திக்கான பால், தலைப்பால் ஒரு பக்கம் எடுத்து வச்சு போட்டு, ரெண்டாவது பால் எடுத்து அதையும் அந்த கப்பி கஞ்சியோட கரைச்ச அந்த மாவையும் வைத்து குழைச்செடுப்பீங்க. என்ன, கப்பி கஞ்சியோட வந்த காவையும் குழைச்செடுப்பீங்க. அது எத்தனை மணிக்கு குழைப்பீங்க?
அது நாங்கள் வரக்குள்ள 3 மணி.
வரக்குள்ள 3 மணிக்கு குழைச்சி எடுத்துக்கொண்டு இங்கே வந்து சக்கரை அப்பம் சுடப்படுது. அதே போல் முட்டப்பம் சுடப்படுது. அது மாதிரி சக்கரை அப்பம், முட்டப்பம், அதே மாதிரி சாதாரண அப்பம். ஒரு சாதாரண அப்பம் ஒரு ஜோடி 80 ரூபா, சக்கரை அப்பம் ஒரு ஜோடி 100 ரூபா, முட்டப்பம் ஒரு ஜோடி 200 ரூபாயாக விற்கப்படுது. அப்போ இந்த பிரியாணியில் வர எல்லாருமே வந்து அவங்களுடைய வாகனங்களை நிப்பாட்டி அல்லது சாதாரணமாக வாங்கி கொண்டு போவாங்க. சிலர் வந்து விடத்தே இருந்து உண்பாங்க. ஆகவே இதுக்கு வந்து நாங்கள் கொல்லி பயன்படுத்த மாட்டோம். பார்த்தா கொல்லி பயன்படுத்தின மாட்டோம், கருகி போயிடும். ஆகவே தான் நாங்கள் உரிமட்டையை பயன்படுத்துகிறோம் என்று சொல்கிறாங்க. ஆகவே 5 வருடமாக இந்த அப்பம் விற்பனையானது இந்த இடத்துல விற்கப்படுது. ஆகவே இந்த அப்ப விற்பனையை நீங்கள் இன்னும் அதிகரிக்கணுமெண்டா என்ன செய்யணும்?
வந்து
அப்பத்தில் விற்பனை இன்னும் கூட்டணுமெண்டா என்ன செய்யணும்?
வாடிக்கையாளரை பிடிக்கணும் நான்.
வாடிக்கையாளர் அப்போ பிடிக்கணும்.
கஸ்டமரை பிடிக்கும்.
அப்போ கஸ்டமரை பிடிக்கிற வர வர கஸ்டமர் வர வர உங்களால் அப்பம் கொடுத்து கொண்டிருக்க முடியுமா? அப்போ அது தனியாக உங்களால் தனியாக சுடையிலுமா? தனியாக சுட்டு குடிக்கணும். அப்போ கஸ்டமர்ஸ் வந்தால் நாங்கள் எவ்வளவு சுட்டு கொடுப்போம்.
விட்டு கொடுங்க.
அப்போ அது 2 சட்டி வச்சு சுடலாமா? இல்லை,
மூணு சட்டி வைப்போம்.
3 சட்டி.
3 சட்டி வைப்பீங்க. 3 சட்டி வச்சு
ஆனா அதுல ஒரு டிஃப்ரெண்டானது இந்த முட்டை பார்த்தீங்கன்னா சம்பல் தான். இங்க தயாரிக்கல, அது மலேசியாவில் இருந்தனா அந்த சம்பல் தான். அதுக்கு தான் டிமாண்ட் கூட.
என்ன விலங்கு இல்லை.
இந்த முட்டைப்பம் போடுறேன் தானே, அதுக்கு வந்து சம்பல் ஒன்று செய்வேன் நான்.
ஓ ம்
அது இங்கே தயாரிப்பில் நான் மலேசியாவில் இருந்தேன். அந்த சம்பளம் ஒன்று நான் செஞ்சேனா, அப்ப அந்த சம்பளம் தான் டேஸ்டா இருக்குன்னு சாப்பிடுவாங்க. இந்த சம்பல் நாங்க இங்க சாப்பிடல, இதை எப்படி பண்ணினு.
இந்த மா மிக்ஸ் பண்ண போகிறோம் இப்போ.
ம் அது என்ன மலேசியா என்ன ஒன்று சொன்னீங்க?
ஓ, மலேசியாவில் அது காலை சாப்பாடுக்கு செய்கிறவங்க.
ஆ
அதை நான் இருந்தேன் நான் மலேசியாவில், அதன்படிதான் இந்த சம்பல்
நீங்கள் மலேசியாவில் இருந்தபடியாக உங்களுக்கும் அந்த சம்பல்.
அந்த சம்பல் சரி.
அப்போ அந்த சம்பலும் முட்டப்பமும் ஒரு ஜோடி 200 ரூபாயாக கொடுக்கீங்க.
ஓ, அந்த சம்பல் தான் இங்க டேஸ்டா இருக்குன்னு சாப்பிடுவாங்க.
இப்போ உங்களுக்கு போடுற முட்டப்பம் போட்டாங்க. கனல் கொஞ்சம் போடுங்க, முட்டப்பத்துக்கு நிறைய கனல் வேணும். அதுவும் சிவப்பு கோழி முட்டை தான் நாங்கள் பாவிக்கிறோம். மிளகு தூள் எல்லாம் இருக்குது. கறிக்கு பெப்பர்.
நீங்கள் இருக்கிற கோட்டாக்கல்லாறு தானே என்ன?
6 வருஷமாக தொடர்ந்து இந்த வேலை தான் செய்கிறேன். இடையில கொஞ்சம் நிப்பாட்டினா சின்ன ஒரு ஆக்சிடென்ட் பட்டது. அது இருந்தும் நான் விடலை இந்த தொழில். ஆக்சிடென்ட் நடந்தும் கால் சீரியஸாக இருந்தும் நான் அந்த தொழிலை விடலை. செஞ்சு வாரேன் தொடர்ந்து.
சம்பல் போட்டு இதுதான் சம்பல். இதுதான் டேஸ்ட் வந்து சாப்பிட்றாங்க இங்கே வாராக்கள் எல்லாம். முட்டை பன் கொண்டு போகிறதுக்கா?
விளங்கையில்.
பாலப்பம் ஜோடி 80 ரூபா, சக்கரப்பம் ஜோடி 100 ரூபா, முட்டப்பம் ஜோடி 200 ரூபா.
முட்டப்பம் 200 ரூபா ஜோடி, சக்கரப்பம் ஜோடி 100 ரூபா, நோமலப்பம் 80 ரூபா ஜோடி.
எவ்வளோ முட்டப்பம்?
ஜோடி 200.
முட்டப்பம் ஜோடி 200. அடுத்தது?
பாலப்பம் ஜோடி 80.
பாலப்பம் ஜோடி 80. ஆ.
சக்கரப்பம் 100 ரூபா.
ஜோடி 100.
சக்கரப்பம் ஜோடி 100 ரூபா.
நில்லுங்க, போட்டு தரேன், மறந்து போயிட்டேன். அந்த அடுத்த சட்டி எடுத்து போட்டு தரேன்.
மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் அவர்களே, உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். இவ்விடத்தில் சுயதொழிலாக அப்பம் சுட்டு விற்கிறார்கள் நீண்ட நாட்களாக. நான் சொல்கிறாவ வந்து வினோவுக்கு தெரியுமா சொல்கிறாவோ, நிச்சயமாக இவ்விடத்தில் பல்ப் இல்லை, லைட் இல்லை. இது ஒரு நல்ல விஷயம். அவரோட சுயதொழிலை ஊக்குவிக்கிறது முதலாவது. இரண்டாவது, கல்லாறு பாலத்தில் இந்த இதில் ஒரு லைட்டை போட வேணும். நிச்சயமாக நீங்கள் இந்த ஒளியை வழங்குறதுல நீங்கள் முன்னுரிமை அளிப்பீங்க, நிச்சயமாக வழங்கி வைக்க வேண்டும் என்று மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் அவர்களிடம் நான் கோரிக்கை விடுக்கிறேன். இந்த கோரிக்கையை அவதான் விடுத்தா நானும் இதை கோரிக்கை விடுக்கிறேன். என்னென்னு சொன்னால், இருள் சூழ்ந்த இந்த இடத்துல சார்ஜர் லைட்டை வச்சுக்கொண்டு இவ பிஸ்னஸ் செய்கிறாவோ. ஆகவே தச்ச சத்திய நீங்கள் வந்து இதுக்கு உதவி செய்வீங்க என்று நினைக்கிறேன் தவிசாளர் அவர்களே. நன்றி, நன்றி, நன்றி. கடந்த 5 வருடமாக இந்த அப்பம் சுடுகின்ற தொழிலில் ஈடுபடுறவ நானும் அதிகமாக இந்த பீதியால் கடந்த தண்டு நான் இங்கே 2 தசாப்தங்களுக்கு மேலாக நான் இதை அவதானித்திருக்கிறேன். நான் சக்தி தொலைக்காட்சியிலே வேலை செய்த காலங்களிலே இது ஒரு மிகவும் ஒரு சுயதொழிலாக இருந்து நான் இதை படிவதை ஒளிபரப்பியும் இருக்கிறேன். அந்த வகையிலே இவர் 3 கொத்து மாவை எடுத்து இந்த அப்பங்களை சுட்டு, அதாவது சாதாரண அப்பம், சர்க்கரை அப்பம், அதே போன்று முட்டை அப்பம் என்று விற்று வருகின்றார். ஆகவே அவர் சொல்லுகிறார் வந்து ஒரு ஜோடி சாதாரண அப்பம் 80 ரூபாவாகவும், ஒரு ஜோடி சர்க்கரை அப்பம் 100 ரூபாவாகவும், ஒரு ஜோடி முட்டை அப்பம் 200 ரூபாவாகவும் விற்கிறேன். அது மாத்திரமில்லை, இந்த முட்டை அப்பத்திற்கு ஒரு சம்பல் ஒன்று செய்து கொடுக்கிறேன். அது மலேசியாவில் செய்கிற சம்பல். நான் மலேசியாவில் இருந்த நான், ஆகவே அந்த பழக்கத்தில் இந்த சம்பளையும் செய்கிறேன் என்று சொல்லி இவர் சொல்கிறாவோ. ஆகவே இவ்விடத்தில் உள்ள இவரை வந்து 3 கொத்து அரிசியை எடுத்து இடித்து அப்பம் சுட்டு விற்றாலும் பாரிய அளவு டிமாண்டாக இருக்குது. இவ சொல்கிறாவ என்னென்னு சொன்னால், இப்போ நான் 3 சட்டி வைத்து விற்க வேண்டும் என்று சொல்கிறாவு. ஆகவே ஒரு சுயதொழிலை ஊக்குவிக்க வேண்டியது அதிகாரிகளினதும் அது சார்ந்த துறைசார் வல்லுநர்களினதும் கடமையாகவும், அந்த வகையிலே இவ்விடத்தில் உள்ள ஒரே ஒரு குறைபாடு இருளாகி கொண்டிருக்கின்ற நேரத்தில் மின்குமிழ் இல்லை. ஆகவே மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் அவர்கள் நிச்சயமாக நீங்கள் இந்த காணொலியை பார்ப்பீங்க, நிச்சயமாக இவ்விடத்தை ஒரு மின்குமிழை போடுவீங்க என்ற நம்பிக்கையுடன் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். விளங்கல?
இல்ல, நீங்க எடுங்க.
இப்ப அவர் விற்கலையா எப்படி?
என்ன?
சரி சரி சரியா. சுட சுட கொடுத்ததங்க ஐயா, நல்ல
ஆறிதான், அவ்வளவு சூடு இல்லை. தொட்டு பாருங்க.
சுடு.
ஆ.
சுட சுட கொடுத்து பாரு.